தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay கடந்த 27ஆம் தேதி karur இல் பிரச்சாரம் செய்தபோது திடீரென ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. Vijay அறிக்கை மூலமாகவும் வீடியோ வெளியிட்டும் தனது இரங்கலை தெரிவித்தார். இந்த நிலையில் திமுக செட் பண்ண நரேட்டிவை உடைத்தெறிந்துள்ளார் Vijay என்றே சொல்லலாம். karur இல் நடந்த சம்பவத்தை அடுத்து போலீசார் பொதுச் செயலாளர் என் ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இருவரும் முன்ஜாமீன் கேட்டு உயர்நீதிமன்றத்தை நாடிய போது மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளனர். இந்த வழக்கு விசாரணை இன்று வரவுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக karur மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த 41 பேரின் குடும்பத்தினருக்கு தலா 20 லட்சம் ரூபாய் வழங்குவதாக Vijay அறிவித்தார். பலியானோர் குடும்பத்தை விரைவில் நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்ல வருவதாகவும் தெரிவித்தார். இதற்கிடையே ஊடக விவாதத்தில் பங்கேற்பவர்கள் ஒரு தகவலை பரப்பி வந்தனர். Vijay பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நோக்கி செல்லவில்லை, நேரில் சென்று ஆதரவு தெரிவிக்கவில்லை, Vijay சோர்வடைந்து விட்டார் என்றெல்லாம் பேசி வந்தார்கள். இது திமுக தயார் செய்த நரேட்டிவ் என்றே கூறப்படுகிறது. Vijay க்கு ஆதரவாக தற்போது இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட இல்லை, அவரே ஆலோசனையில் இறங்கி வருகிறார் என்றெல்லாம் கூறப்பட்ட நிலையில் Vijay karur க்கு செல்ல திட்டமிட்டிருப்பதாக தகவல் எல்லாம் வெளியானது. இந்த நிலையில் நேற்று மாலை நேரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு வீடியோ காலில் தொடர்பு கொண்டுள்ளார் Vijay. கூட்ட நெரிசலில் பலியான தனுஷ்குமார் என்பவரின் அம்மா தங்கை ஹர்ஷினியுடன் வீடியோ காலில் பேசிய Vijay, நடக்கக்கூடாத நிகழ்வு நடந்துவிட்டது, எந்த வகையிலும் ஈடு செய்ய முடியாத இழப்பு, எப்போதும் உங்கள் குடும்பத்திற்கு துணை நிற்பேன், விரைவில் உங்களை சந்திப்பேன் என தனுஷ்குமார் தாயாரிடம் பேசினார். தனுஷ் சகோதரியிடம் பேசுகையில், ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் இருந்து எப்போதும் உங்களுக்காக துணை நிற்பேன், மேலும் நேரில் உங்களை நிச்சயம் சந்திப்பேன் என Vijay ஆறுதல் தெரிவித்தார். தனுஷ்குமார் உறவினர்களிடம் சுமார் 20 நிமிடங்கள் Vijay பேசியுள்ளார். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் Vijay வீடியோ காலில் பேசி ஆறுதல் தெரிவித்ததை தனுஷ்குமாரின் உறவினர் தமிழரசன் உறுதிப்படுத்தியுள்ளார். தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay பலியானோர் குடும்பத்துடன் வீடியோ காலில் பேசியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த செயல்பாடுகள் மூலம் துவண்டு போன தவெக தொண்டர்கள் மத்தியில் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும், திமுகவினர் வைத்த விமர்சனத்திற்கு எல்லாம் Vijay அடுத்தடுத்த செயல்பாடுகள் மூலம் பதிலடி கொடுப்பார் என்றும் கூறப்படுகிறது. Vijay யின் அடுத்த நடவடிக்கை அரசியலில் கவனம் பெற்றுள்ளது. ஒருபுறம் காங்கிரஸ் முக்கிய நிர்வாகிகளுடன் AdhavArjuna பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதால் திமுகவுக்கு இந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள கூட்டணி கட்சிகள் ஆதரவு இருக்குமா என பல அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.